Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான TN Raghu அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
நெஞ்சார்ந்த வணக்கம்.
நெஞ்சார்ந்த வணக்கம். Thank you. மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு அந்த சிக்னேச்சர் ஸ்டைல், நல்லா இருக்கு ஜூட். அது
நல்லா இருக்கா? Thank you thank you thank you.
Super super. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் வேணும். அதை நல்லா பண்றீங்க, வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி. ஏன்னா இதய பக்கத்துல வச்சிருக்கோம், இதயத்துக்குள்ள வச்சிருக்கிறான்.
Nice nice nice.
Okay, Vijay அரசியலை தவிர்த்து வேற டிபேட்டே பண்ண முடியாதா? இன்னொன்னு காங்கிரஸ் ஒரு பக்கம், எல்லாத்தையும் கலந்து ஒரு மிக்சரா பேசுவோம் இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் Vijay பத்தி.
Sure.
விஜய் வந்து ஒரு கீ ஃபேக்டரா இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து வரவங்க நான் தான் விஜய்ன்றாங்க, நான் பேசுறதுதான் விஜய் வாய்ஸ், விஜய் பேசவே மாட்டாருன்றாங்க. இன்னொரு பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் வந்து விஜய் மீது வன்மமா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நான் கோட்டீஸ்வரன் கேட்டேன், அதே கேள்வி உங்ககிட்டயே முன் வைக்கிறேன். இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
விஜய் பேச மாட்டேங்கிறாரு, விஜய் பத்தி எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னு நாஞ்சில் சம்பத் சொன்னது உண்மைதான். இந்த அரசியல், இந்த தேர்தல் 2026 தேர்தல் எக்ஸ் ஃபேக்டர் விஜய் தான், சந்தேகமே கிடையாது. ஊரே அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு, அவர் பேசாம இருந்தாலும். நீங்க வன்மமா அவரை அணுகிற பத்திரிகையாளர்கள் பத்தி கேட்டீங்க, அவரை பாசமா அணுகிற டெல்லி பத்திரிகையாளர் பத்தி சொல்றேன். NDTV ஒரு கான்க்ளேவ் வச்சாங்க, ராகுல் காமால் எல்லாரும் வந்து அவரை போய் பாக்குறாங்க, வேற விஜயை பாக்குறாங்க, இன்டர்வியூ கொடுக்கல, ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருந்தார், டீ பிஸ்கெட் எல்லாம் கொடுத்து அவங்களோட பேசிட்டு வந்து நாங்க அவர்கிட்ட பேசணும்னு வெளில அதை ஒரு இன்டர்வியூவா போடுறாங்க. நேத்திக்கு வந்து ராஜ்தீப் சர்தேசாய் போய் பார்த்திருக்காரு, இந்தியா டுடேவோட சீனியர் ஜேர்னலிஸ்ட். நான் விஜய் அவர்களை பார்த்தேன், ஆனா இன்டர்வியூ கொடுக்க ரெடியா இல்ல, நானும் போட்டோலாம் எடுத்துக்கிட்டேன்னு ஃபேன் மாதிரி போட்டோ எடுத்து போடுறாங்க. 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டெல்லி ஜேர்னலிஸ்ட். இப்படி நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு விஜய் செல்ஸ். விஜய் பத்தி பேசினாலே அதுக்கு டிஆர்பி அதிகமாகுது, அதுக்கு வந்து வியூஸ் அதிகமாகுது. இதுதான் உண்மை சூடு. அதை நம்ம மறக்கவே, அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது.
இல்ல, அது மறுக்க முடியாது. விஜய பத்தி நியூஸ் தான். விஜய் வந்து எல்லா கட்சியிலயும் ஓட்ட போட்டாரு, சீறி பாய்ந்த விஜய் அப்படின்னு போட்டாதான் பாக்குறாங்க.
அதாவது நான் ஒரு டிவி சேனலுக்கு போகும்போது அவங்க வந்து அங்க பார்த்த வியூஸ்லாம், இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏதோ ஒரு மாநாட்டில் போய் பேசுறாரு, ஒண்ணுமே இல்லை, உயிரே இல்லை. ஆனா விஜய்லாம் வந்து சும்மா போனா அதை போட்டாலே பயங்கரமா வியூஸ் போகுது. அதுதான் உண்மை, அது ஃபேக்ட். அது நமக்கு பிடிக்குதோ இல்லை, விஜய் அரசியல் வெத்து வெட்டு அரசியல், அர்த்தம் இல்லாம அரசியல், இது எல்லாம் இருந்தா
இல்ல, இன்னைக்கு இருக்கிற ஜென்சி பசங்களுக்கு பிடிச்சிருக்கு
ஜென்சி மட்டும் இல்ல, ஜென்சி மட்டும் பார்த்தா
இப்படின்ற பெரியவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இல்ல, பெண்களுக்கு பிடிக்குது, வயதானவர்களுக்கு பிடிக்குது, எல்லாம் ஜென்சி மட்டும் பார்த்தா அவ்வளவு வந்துடாது. அதை தான் நம்ம தப்பு பண்றோம். ஜென்சி மட்டும் ஒரு ஃபாலோவர்ஸ் கிடையாது, ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் ஃபாலோவிங் அவருக்கு இருக்குது. அதனாலதான் அவர் ஒரு சீரியஸ் பிளேயரா இருக்காரு. நீங்க கேட்ட கேள்வி நீங்க பதில் சொல்லணும்னா எஸ், விஜய்க்கு ஆதரவா பேசுறதுக்கு பத்திரிகையாளர்களே இல்லை பெரும்பாலும். ஏன்னா அவர் அரசியல் வந்து அர்த்தம் இல்லாம இருக்குது, ஒரு ஆழம் இல்லாம இருக்குது, அவர் வெளியே வர மாட்டேங்கிறாரு, எலிட் அரசியல் செய்யறாருங்கிறதுனால அவருக்கு அவர் மேல பத்திரிகையாளர்களுக்கு ஒரு கோபம் இருக்கு. ஆனா வன்மமா இருக்கக்கூடாது. ஏன்னா உதயநிதிக்கு போட்டியா வராருன்னு சொல்லிட்டு எதிர்க்கிறதுலாம் பத்திரிகையாளர் வேலை கிடையாது.
இல்ல, இப்போ விஜய வந்து பார்க்கும்போது வீட்டுக்கு வீடு விஜய் இருக்காங்க, ரேஷன் கார்டுல ஒரு விஜய் இருக்காரு, எல்லாருமே கிளம்பி வந்து ஓட்டு போடுவாங்க, அப்ப வந்து தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கல்ல டிவிகேல இருந்து. இப்ப புதுசா சேர்ந்தவங்க, தேசிய செய்தி தொடர்பாளர்னு சொல்லிக்கிறவங்க எல்லாருமே.
அது ஒரு எக்ஸாஜரேஷன் தான். நீங்க சொல்ற மாதிரி ஒரு பிம்பத்தை தான் கட்டமைக்கிறாங்க. ஏற்கனவே 1ன்னு சொன்னாங்க, இப்ப 2 3 எல்லாம் சொல்றாங்க. வீட்டுக்கு 3 பேர் இருந்தா எத்தனை 15 கோடி இருக்கு நம்மளுக்கு வாக்காளர்கள். ஓட்டு போடுறது ஒரு 5 கோடி தான். ரேஷன் கார்டே ஒரு 2.25 கோடி இருக்குது. வீட்டுக்கு 3 பேர்னா என்னங்க அர்த்தம் அது? அதெல்லாம் கொஞ்சம் அநியாயம்.
எலெக்ஷனே வேண்டாம் போல இருக்குல்ல.
அதெல்லாம் பிம்பம் தான். அதாவது ஒரு மித்த பில்ட் பண்றாங்க. அவருக்கு சப்போர்ட் இருக்குன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க. அவரு popular, probably the most popular person in Tamil Nadu. அவருக்கு ஒரு மாஸ் இருக்கு, ஒரு கிரேஸ் இருக்கு, ஒரு ஐக்கான் அவர். பட் அது மட்டுமே போதுமா எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு? அவர் தொண்டர்களை தாண்டி அவர் என்ன செய்யறாரு அரசியல், அந்த கேள்வி இருக்குல்ல. அவ்வளவு ஈஸி கிடையாது ஜெயிக்கிறது.
இல்ல, இப்போ விஜய பத்தி பேசும்போது எடுத்துக்கும் போது அவர் ஒரு பொதுக்கூட்டம், எல்லாருமே கட்சி கூட்டம் போடுறாங்க. அதிமுக சரி, ஆளும் கட்சியை விட்டுடுங்க, அதிமுகவும் கூட்டம் போடுறாங்க. இவர் ஒரு கூட்டம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுல இருந்து ஃப்ரம் the டே ஒன்ல, from the next hour next minute வந்து ஒரு புயலை கிளப்புற மாதிரி விஜய் என்ன பேச போறார், விஜய் பேசுனதே தான் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காரு. தன்னை ஒரு சிஎம்மா நினைச்சுக்கிட்டு தான் அவர் பேசிட்டு வராரு. பட் ஆனா இதை வந்து ஒரு வேற ஒரு விஷயமா பாக்குறாங்களா? முக்கியமா வந்து பெண்கள் வந்து இப்ப ரீசெண்டா வந்து சர்வே எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அதுல ஒரு தகராறு எல்லாம் நடந்துட்டு இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் தேவையில்லைங்க. திமுக அந்த மாதிரி இப்ப தேவையில்லாத இதெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க என்ன, அவங்க மட்டும் தான் அரசியல் பண்ணணுமான்னு கேட்கறேன். சர்வே எடுக்கல என்ன தப்பு? அல்லது சர்வே எடுக்க அல்லது ஓட்டு கேட்டாலும் என்ன தப்பு? ஒவ்வொரு இடமா போய் விஜய்க்கு ஓட்டு போடுங்க, ஆட்சி மாற்றம் வேணும், ரெண்டு பேரும் வேணாம்னு சொன்னா என்ன தப்பு? ஜனநாயக நாட்டு உரிமை கிடையாது யாருக்குமே. இவங்க பவர் இருக்குன்னு ஆடக்கூடாது. இவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுதான் கூப்புல இருந்தாங்க பல வருஷங்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதா எந்த ஒரு பெரிய கொள்கையும் இல்லாம எப்படி இவங்களை கூப்பிட வச்சாங்க? இந்த மாதிரி அராஜகம் எல்லாம் பண்ணிதான். இதுல யார் என்ன தப்பு பண்ணாலும் எனக்கு தெரியல. நான் ஜென்ரலா சொல்றேன். அந்த பெண்கள் சொல்ற கம்ப்ளைண்ட் நம்புற மாதிரி இல்ல. வந்து இவங்க வந்து ஓட்டு கேட்டு வரவங்க அடிப்பாங்களாங்க? சொல்லுங்க நீங்க. ஓட்டு கேட்டு வரவங்க கெஞ்சுவாங்க, அடிப்பாங்களா வந்து?
இது வந்து பக்கா டிராமான்னு தெரியுது இல்ல?
அந்த அவங்க எல்லாம் டிஎம்கே காரங்க தானே அந்த அம்மா அந்த பேசுனவங்க எல்லாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. இது திமுக மேல வெறுப்பு வரதுக்கு காரணம் இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி பெரிய பெரிய சீனியர் ஜேர்னலிஸ்ட் விஜய் கண்டபடி பேசுறது, அப்புறம் வந்து எல்லா யூடியூபர்ஸும் விஜய் பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறது விஜய் பிளஸ். அதாவது சட்டையர் பண்ற, கிண்டல் பண்ற யூடியூப் சேனல்லாம் வந்து விஜய் பத்தி போட்டுட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டை பத்தி என்ன கேட்கணும்? அவன் சட்டையர் பவர்ல இருக்கணும்னு கிண்டல் பண்றது, அதிகாரத்துல இருக்குன்னு கேள்வி கேட்கறது. இவன் என்ன எதிர்கட்சியை எலெக்ஷனே பார்க்காத ஒருத்தர் கிண்டல் பண்ண என்ன நியாயம் அது?
அது நியாயம் இல்ல.
நீங்க உலகம் ஃபுல்லா இந்த கார்ட்டூன் கிண்டல் கேலிலாம் அரசுல இருக்கிறவங்கள, பவர்ல இருக்கிறவங்கள கேட்கறது. எப்படி ரிவர்ஸ்ல இருக்குது? திமுக சொம்படிக்கு என்ன பண்ணுவாங்களா கேட்கறேன். இதெல்லாம் விஜய்க்கு அவர் எந்த வேலையும் செய்யாம கிடைக்கிற அட்வான்டேஜ். சீனியர் ஜேர்னலிஸ்ட்ல பேர்ல விஜய் பர்சனலா தாக்குறது, அசிங்க அசிங்கமா பேசுறது, இதெல்லாம் யாருக்கு பிளஸ்? இவங்க தாவேக்காரங்கன்னு சொல்லுவேன். இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லக்கூடாது. அவர் பேச பேச விஜய்க்கு அட்வான்டேஜ். பேசுறத கேட்கிற திமுக.
அது வந்து ஜேர்னலிஸ்ட் பேச பேசவும் அது வந்து விஜய்க்கு அட்வான்டேஜா தான் இருக்குன்றீங்களா?
ஆமா, நீங்க எங்க ஒருத்தரையே கார்னர் பண்ணி அவர் பெரிய ஆளா மாதிரி இப்ப ஏற்கனவே தனியா நிக்கிறது அவருக்கு ஒரு கெத்த கொடுத்துட்டு எல்லாரும் அவரை போட்டு அடிச்சு துவைச்சீங்கன்னா அவர் பெரிய ஆளுங்கிற பிம்பத்தை நீங்க இன்டைரக்டா கட்டமைக்கிற மாதிரி தானே இருக்குது. திமுக ஆட்சியில இருக்குது, பிஜேபி வந்து மத்தியில ஆட்சியில இருக்குது. அவங்களெல்லாம் கேள்வி கேட்கறத விட்டுட்டு நீங்க வந்து எலெக்ஷனே சந்திக்காதவரை போட்டு அடி அடி அடிச்சு துவைச்சீங்கன்னா அவருக்கு பிளஸ் தானே. அதுதான்
அது இல்லாம இப்போ ஒரு திமுக எம்எல்ஏ வந்து ஒரு ரிப்போர்ட்டர் நியூஸ் தமிழ் 24/7 ரிப்போர்ட்டரை போட்டு அடிச்ச விஷுவல்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பொதுமக்கள் வந்து ஒரு கடுப்புல தானே இருப்பாங்க.
நீங்க தமிழ்நாடு முழுவதும் கனிம வளம் கொல்ல போயிட்டு இருக்குங்க. மண்ணு கல் எல்லாத்தையும் அள்ளி தீத்தி எல்லாத்தையும் சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. யாரு இப்ப ஆட்சி, யாரு ஆட்சி நடக்குது? யார கேள்வி கேட்க? இது விஜய் கேள்வி கேட்பீங்களா? அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதனை இவங்க இதுல
ஆனா அந்த சப்ஜெக்ட் எதுவுமே பேசாம one and only target Vijay தான் வச்சு குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தப்பு. அவங்க பேசுறது அவங்களுக்கு வியூஸ் கிடைக்குது. விஜயை பாராட்டினாலும் வியூஸ் கிடைக்குது, திட்டினாலும் வியூஸ் கிடைக்குது. இப்ப நீங்க சாட்டை துரைமுருகன் எடுத்துக்கங்க, அவரு விஜயை பத்தி திட்டிக்கிட்டே இருக்காரு, கிண்டல் நையாண்டி கேலிதான் பண்றாரு, வியூஸ் வருது. அதனால ஒரு 5 பைசா நாம் தமிழர் கட்சிக்கு லாபம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல.
ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. ஒருத்தனாவது சாட்டை துரைமுருகன் வீடியோவை பார்த்துட்டு நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவேன்னு நினைப்பானா? சத்தியமா வாய்ப்பே கிடையாது. பொழுதுபோக்குங்க அது. சீமான் அதை உணர்ந்துட்டாரு. நீ அதெல்லாம் யாரும் ஏதாவது பண்ணாதீங்க, விஜய் பத்தி பேசணும், நம்மளுக்கே ஓட்டு போடணும்னு பேசுங்கன்ற அதான நியாயம். என் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றம் நல்ல புது அரசியலை கொண்டு வருவேன். அந்த மாதிரி ஏதோ திட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க, அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க, தேர்தல் அறிக்கை மாதிரி கொடுத்துருக்காங்க, ப்ராமிசஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி பேசாம எப்ப பாரு விஜய் பத்தி பேசிட்டு இருக்குது. அதை ப்ரமோட் பண்றது திமுக காரன்.
இப்போ
எவ்வளவு விஜயை பத்தி சாட்டை கிண்டல் பண்றதை ப்ரமோட் பண்றது திமுக காரன். அப்படி யாருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு நீ? அது ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெக்கமே இல்லைங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அரசியல்ல நீ முன்னேறணும்னா ஜனநாயகத்துல ஜெயிக்கணும். அதுக்கான வேலையை விட்டு சாட்டை முருகன் கிண்டல் பண்றது நடிகனா போயிரு நீ. எதுக்கு நீ வந்து இந்த அரசியல் கிரசியல்லாம் பண்ணிக்கிட்டு ஃபுல் டைம் நடிகர் ஆயிடலாம்ல.
அதாவது திட்டுறன்ற பேர்ல விஜய குஷிப்படுத்துறாங்களா, எரிச்சல் படுத்துறாங்களா, யூடியூப்ல வியூஸ் வரணும், அதுதான் ட்ரெண்டிங்ல நம்ம ஆகணும் இது மூலமா.
ஆமா, இல்ல நம்பர் 2ங்கிற பொசிஷன் மாதிரி இருக்காரு என்டிகேல. சீமானுக்கு அப்புறமா என்டிகேல மக்களுக்கு அறிமுகமான முகம் சாட்டை துரைமுருகன். நீ என்ன பண்ணணும்? தீவிரமா கொள்கை பேசணும். நாங்க ஏன் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்னு மக்கள் கிட்ட பிரச்சாரம் பண்ணணும். அதை வந்து அதுல வந்து உங்க கிண்டல் கேலி, உங்களுடைய திறமைய, நடிப்பு திறமை, ஏற்ற இறக்கம் எல்லாத்தையும் பயன்படுத்துங்க. மக்கள்கிட்ட அட்ராக்டிவா பேசுங்க. மக்களை உங்க கட்சிக்கு ஓட்டு போட வைங்க. அதை விட்டுட்டு 24 ஹவர்ஸ் நீ விஜய் பத்தி பேசிட்டு என்ன அர்த்தம் அது? அதெல்லாம்
இப்ப seeman அவர்களோட latest ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்களா?
நான் பார்த்தேன்.
என்ன சொல்லியிருக்கிறாரு, அதை பத்தி சொல்லுங்க.
நிறைய சொல்லிட்டு இருக்காரு. எதுன்னு சொல்லி
விஜய் விட்டு போயிடுவாரு,
என்னது
விஜய் வந்து அரசியலை விட்டு போயிடுவாரு, சினிமால தான் இருப்பாரு, அப்படி இப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கடுமையா ஒண்ணு கொடுத்திருக்கிறாருல.
எல்லாரும் சொல்றாங்க. நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சொல்லுவேன்னா, நீங்க அரசியல்ல ஜெயிக்கணுமா வேண்டாமா, எம்எல்ஏ ஆகணுமா வேண்டாமா, சட்டமன்றத்துல போய் பேசணுமா வேண்டாமா, மக்களுக்காக போராடணுமா வேண்டாமா, ஒரு மாற்று அரசியல் செய்யணுமா வேணாமா. விஜய் விட்டுருங்க. விஜயை பத்தி அவர் கவலைப்படுறதுக்கு காரணம் அவங்க வாக்கு சதவீதம் குறைஞ்சிட்டு போதும்னு ஒண்ணு. இது ஒரு நெகட்டிவ் அரசியல். இது அது சீமானும் பண்ணக்கூடாது, அவருடைய தம்பிகளும் பண்ணக்கூடாதுன்ற. அவங்க சொல்றது அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு கொள்கையை வச்சிருக்காங்க, சரியோ தப்போ, அதை பத்தி நீங்க பேசுங்க. மக்களுக்கு நீங்க அதுதானே பிரச்சனை பண்ணணும். விஜய் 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 விஜய்னா நீங்க எப்ப பாரு விஜய்னா கிண்டல் பண்றதுக்கு 1000 இருக்குங்க. யாரு பேசுங்க கரெக்ட். உங்களோட கேம்பெயினே விஜய் தானே. இப்ப ஆட்சி இருக்கிற பிஜேபியோ டிஎம்கேவோ கிடையாதா? எவ்வளவு பிரச்சனை இருக்கு, திமுக ஆட்சியில எவ்வளவு குறைகள் இருக்கு, அதை பேசுங்க.
இப்ப காங்கிரஸுக்கு வருவோம். காங்கிரஸ்க்கு வந்து முதல்ல வந்து அவங்க ஒரு ரூட் விட்டு கேம் பண்ணாங்க. இப்போ வந்து திமுகவும் அவங்களுக்கு ஏத்த கிளாஸ் எடுக்கிற மாதிரில இருக்கு.
காங்கிரஸ் கிட்ட என்ன பிரச்சனைனா, இங்க பெரிய அளவுல வளரலைங்க. இங்க 2014 தனியா போட்டியிட்ட போது 5% கீழே தான் அவங்களுக்கு வாக்கு இருக்கு. அது பாராளுமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல் இன்னும் தனியா போட்டா குறையும், 4க்கு கீழே போயிடும். அதை வச்சுக்கிட்டு ஆட்சியில பங்கு வேணும்ன்றாங்க. 89ல கிட்டத்தட்ட 20% வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்க. எப்படி தேய்ச்சி போகுது, தேய்ச்சிக்கிட்டே இருக்கு. நீங்க ஆட்சியில பங்கு கேட்டா எப்படி அப்படிங்கிறது டிஎம்கே கேட்கறது நியாயமான கேள்வி. ஆனா அதுல என்ன சிக்கல்னா, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வளர நினைச்சதுன்னா, மக்களுக்காக போராட்டம் செஞ்சதுன்னா, ஆட்சியில இருக்கிற திமுக கேள்வி கேட்டதுன்னா கூட்டணி தேர்தலுக்கு முன்னாடியே உடைஞ்சிரும். இங்க சைலண்ட் பார்ட்னரா காங்கிரஸ் இருக்கணும்னு திமுக விரும்புது. ஒரு எலெக்ஷன்லயும் நாங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு சந்தோஷமா அமைதியா வீட்டுக்கு போங்க, தேவையில்லாத கேள்விலாம் கேட்காதீங்க, ஆட்சியில பங்குலாம் கேட்காதீங்க, நீங்க என்ன வளர்ந்துருக்கீங்கன்னு கேக்குறாங்க. காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, ஆட்சியில பங்கு கொடுத்தாதான் நாங்க வளர முடியும், மினிஸ்டர் ஆனாதான் எங்க கட்சியை வளர்க்க முடியும், சும்மா பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வச்சுட்டு இப்ப கட்சியை வளர்க்க முடியாது, அவங்களுக்கு பெரிய வசதி வாய்ப்புகள் கிடையாது, இதுதான் நீங்க வந்து வளர்றதுக்கான வழி கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதுதான் இடியாப்ப சிக்கலா போயிட்டு இருக்கு. அதாவது நீங்க ஒரு வேலைக்கு போகும்போது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டான்னு வச்சுக்கோங்க, முதல் வேலையிலேயே நீங்க என்ன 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 பண்ணுவீங்க? திரு எப்படிடா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு. அதே மாதிரிதான் இப்போ நீங்க வளரல வளரலன்றாங்க, வளரணும்னா நீங்க இது கொடுங்க.
ஆட்சியில பங்கு கொடுங்கன்னு காங்கிரஸ் கேட்கறாங்க. ஆனா திமுக ரொம்ப கிளியரா இருக்குது. காங்கிரஸ் நம்ம ஜெயிக்கிறதுக்கு தேவை இந்த கூட்டணியில, ஆனா அதுக்கு நம்ம ஆட்சியில பங்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ம். இப்ப தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட பேச்சு இப்ப ரீசெண்டா இந்த இந்தியா டுடே மீட்டிங்ல பேசுனது பாத்தீங்களா?
பார்த்தேன் தெளிவா சொல்லிட்டேன்.
கான்பிடென்டா இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, சோ வந்து வித்தியாசம் கம்மி தான், சோ கிளீன் ஸ்வீப்னு சொல்றாரு. அந்த கான்பிடென்ட் எப்படி பாக்குறீங்க?
நல்லா அது நியாயமான லாஜிக்கல் கான்பிடன்ஸ் தானுங்க. இரண்டு முனை போட்டினா கூட கொஞ்சம் கவலைப்பட வேண்டியிருந்திருக்கும்.
ம்.
ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ்லாம் வந்து ஏடிஎம்கே பிஜேபிக்கு போயிடும், அந்த கூட்டணி கூட வலுவா இருக்கும்னு நினைக்கலாம். விஜய் வந்துட்டு அதை குட்டையை குழப்பறதுக்கு அட்வான்டேஜ் டிஎம்கே. அதனாலதான் விஜய் பிஜேபியோட பி டீம்னு சொல்லக்கூடாது, டிஎம்கேயோட பி டீம்னு சொல்லலாம். ஏன்னா அவர் ஓட்டுகளை வந்து அவர் ஓட்டுகள் பிரிக்கிறது மூலமா திமுக தான் பலனடைய போகுது.
ம்.
திமுகவுடைய ஓட்டுகளை கொஞ்சம் எடுப்பாரு, ஆனா ஆன்டி இன்கம்பன்சி திமுக எதிரான ஓட்டுகளை ஏடிஎம்கேக்கு போகாம மடைமாற்றம் செய்யற ஒரு விஜய், அதனால அட்வான்டேஜ்.
கேம் ஸ்பாய்லரா இருப்பாருன்றீங்களா அப்போ?
நிச்சயமா இப்போது லாஜிக்கலா அப்படிதாங்க பார்க்கணும். ஏங்க அவர் மைனாரிட்டிஸ் ஓட்டு எடுப்பாரு, கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் விஜய்க்கு போடுவாங்க, because is Christian. இஸ்லாமியர்களும் அவர் மேல நம்பிக்கை வச்சு போடலாம். இஸ்லாமியர்கள் ஓட்டு அவ்வளவு போகாது, ஆனா கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு பெரும்பாலும் விஜய்க்கு போகும்.
ம்.
அவங்க அவர் பேச்சுல எல்லாரும் கேட்பாங்களா?
ம்.
ஆனா கிறிஸ்தவங்களுக்கு ஒரு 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 ப்ரைடு இருக்குது. விஜய் வந்தது
ம்.
தலைவரா உருவாயிருக்காரு, எல்லாரும் அவரை பத்தி பேசுறாங்க, அதனால அவர் பிரிப்பார். நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுகவுடைய இழப்பை விட அதிமுகவுடைய இழப்பு பெருசா இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன், ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, எந்த கட்சியும் சாராதவங்க, அவங்க தான் ஒரு தேர்தல் முடிவை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க.
ம்.
இந்த தேர்தலில் ஏடிஎம்கே போடுவாங்க, அடுத்த தேர்தல் டிஎம்கே போடுவாங்க, மாத்தி மாத்தி போடுவாங்க. அவங்க வந்து எப்பொழுதும் திமுக பிடிக்கலன்னா வேற வழியே கிடையாது. ஏடிஎம்கே பிடிக்கலன்னா கூட அவங்க இந்த முறை அந்த ஓட்டுல ஷேர் எடுக்க விஜய் வந்துட்டாரு. ஏடிஎம்கே கூட தீவிரமா திமுக எதுக்குறேங்கிறாரு. திமுக பிடிக்காதவங்க ஆட்டோமேட்டிக்கா ஏடிஎம்கே போடுற மாதிரி விஜய்க்கு போடலாம். இது ஏடிஎம்கேக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நான்
ஓகே. திமுக கோட்டையான சென்னைக்குள்ள ஓட்ட போடுவாரா விஜய்?
சென்னையில அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. ரூரல் ஏரியாவை விட நண்பர் கோட்டை செல்வம் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பாரு, சிட்டி அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு, சென்னையில நிச்சயமா செல்வாக்கு இருக்கு.
ஆமா.
அதனாலதான் விருகம்பாக்கம் அது வேளச்சேரியில போட்டியிடுவாருன்னு சொல்றாங்க.
ம்.
நிச்சயமா சென்னையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையில செமாட்டி வாங்கினாங்க ஏடிஎம்கே.
ம்.
சென்னையில ஜெயக்குமாரோட பையனுக்கு டெபாசிட் கிடைக்கல, தேஞ்சிக்கிட்டே இருக்குது.
ம்.
அப்புறம் 2021 கிளீன் ஸ்வீப், 16 தொகுதிகளையும் ஜெயிச்சாங்க டிஎம்கே சென்னையில. ஸோ அப்படி இருக்கும்போது சென்னையில வந்து விஜய்க்கு வந்து செல்வாக்கு இருக்கு. சிட்டிஸ்ல பெரும்பாலும் செல்வாக்கு இருக்கு, சென்னையில ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதனாலதான் அவருடைய தலைவர்கள்லாம் கூட சென்னையில இருந்து போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. விஜயே சென்னையில இருந்து போட்டியிடணும்னு நினைக்கிறாரு.
பாதி பேர் டிஎம்கே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. ஆனா விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வர சான்ஸ் இருக்கு.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்தை உங்களோட பிஸியான ஷெட்யூல பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜூட், உங்களோட பேசுறது எப்போதுமே மகிழ்ச்சி. வந்து ஒரு ஃபன்னா போகும் இன்டர்வியூ. அடுத்த லைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. Thank you, thank you, thank you, thank you.